ஒரு மணி நேரம் மேல லைவ்ல தான் இருக்கீங்க.
ரொம்ப கஷ்டம் ப்ரோ.
சாம்பார்னா
பாத்தீங்களா, அந்த மிளகாத்தூள் போடுறதுல அந்த மீன் குழம்பு மட்டும்தான் பிடிக்கும்.
டீ காபி சீனி போட்டு கடி.
சீனி போட்டு குடிக்க வேண்டாம், குடிக்க வேண்டாம்.
ம்.
கருப்பட்டி போட்டு குடிக்கவும். எங்க ஊர் உடன்குடி கருப்பட்டி நல்லது தங்கை. சவுதி மஸ்தான்.
அப்படியா?
கருப்பட்டி நல்லதுதான்.
உடன்குடி.
போறப்போ மிஞ்சி போனா ஒரு கிலோ இல்ல ரெண்டு கிலோ வாங்குவோம்.
அது வாங்கி வச்சாலும் இவங்க யூஸ் பண்ணாம இருக்கிறப்போ அது ஒரு மாதிரி மெல்ட் ஆயிடுது.
மெல்ட் ஆகி வேஸ்டா தான் ஆகுது.
அது ரொம்ப ஒரு மாதிரி ஆயிடுது.
போன டைம் அம்மா வாங்கி கொடுத்தாங்க, ரொம்ப நாள் நல்லா இருந்தது.
யூஸ் பண்ண முடியாத மாதிரி ஆயிடுது.
ரெண்டு வருஷம் கிட்ட நான் வச்சு கொஞ்சம் கொஞ்சமா எடுத்து எடுத்து சும்மா சாப்பிடுவேன். சும்மா தான் சாப்பிட்டேன் மெயின். அது மாதிரி வச்சிருந்து லாஸ்ட்ல அப்ப கூட ஒண்ணு வேஸ்டா தான் ஆச்சு. காரக்குழம்பு அதிகமா சாப்பிட்டால் கோபம் அதிகமா வரும்
ம். யாருக்கு?
சாப்பிடுறவங்களுக்கு.
அப்படியா? அப்பனா அம்மு சிஸ்டருக்கு தங்க ப்ரோ ப்ரோவுக்கு கோவம் அதிகமா வருமா? எங்களுக்கெல்லாம் கோவம் வராதா என்ன?
விஜய் ஹாய் விஜய். குழந்தைகளுக்கு சாப்பாடு கொடுங்க. ஏதும் தீனி கொடுக்கவில்லையா பிள்ளைகளுக்கு? அப்படி இல்லைன்னா கார குழம்பு நான் மதியம் தான் ஊட்டி விட்டேன். அவங்க வந்து அவங்களா சாப்பிட்டா கூட வயிறு நிறையுது போல. நான் ஊட்டி விட்டேன்னா டக்குன்னு பசி எடுக்குது. அதனால இப்ப பசிக்குன்ட்டாங்க.
இல்ல.
ஆஹ் தூத்துக்குடி.
ம், அவளுக்கு லைவ் முடிக்கணும் இப்போ.
ஆமா, இப்ப வந்து அவளுக்கு வந்து லைவ் முடிக்கணும் உங்களுக்கு. ஓகே, முடிச்சிடலாம். தூத்துக்குடியில பிறந்த ஒருத்தர் இப்படி சொல்லலாமா?
தூத்துக்குடியில பிறந்த ஒருத்தர் இப்படி சொல்லலாம், அந்த ஊர்ல அதிகம் சாம்பார் தான் வைப்பாங்க.
அந்த ஊர்ல அதிகமா சாம்பார் வைக்க மாட்டார்கள்.
அப்படியா? நான் தூத்துக்குடியில பிறந்தேன், ஆனா வளர்ந்ததெல்லாம் மெட்ராஸ்ல தான்.
ஆமா.
அப்பா அம்மா வந்து ஃபுல்லா ஹோட்டல் நடத்திட்டு இருந்தாங்க. ஸோ காலையில எப்படி டிஃபன் இருக்கும், டிஃபன்ல சாம்பார் சட்னி, கார சட்னி, அப்புறமா தேங்காய் சட்னி எல்லாம் இருக்கும். அதே மாதிரி மதிய சாப்பாடுக்கும் அந்த கார சட்னியும் சாம்பாரையும் ஊற்றி இட்லி எதனா கொடுத்து அனுப்பிச்சிருவாங்க. நான் ஸ்கூல் படிக்கிறப்போ வீட்டுக்கு வந்தேன்னா கம்பல்சரி சாம்பார், ரசம், ரெண்டு பொரியலோட சாப்பாடு இருக்கும். ஸோ அதனால எனக்கு அது சின்ன வயசுல இருந்தே சாப்பிட்டதுனால அப்படி பழக்கம் ஆயிடுச்சு. ஆஹ்
செல்வராஜ் அண்ணா நன்றி அண்ணா. முப்பத்தி ஓராவது லைக் டன் சிஸ்டர் பிரதர். நன்றி அண்ணா. செல்வராஜ் அண்ணா வாங்க, மாலை வணக்கம். கருப்பட்டி மூடி வைக்க கூடாது, திறந்து வைத்து விட்டால் பத்து வருடம்.
திறந்து வைக்க வேண்டாம் பத்து வரும்.
ஆமா, அது நீங்க சொன்னது கரெக்ட் தான். நான் மூடி வச்சிருந்தேன், எனக்கு ஒரு வருஷம் மேல வச்சிருந்தேன். அது வந்து இந்த மழை டைம்ல வந்து வீட்டுக்குள்ள ஒரு வெளிச்சம் எதுவும் இல்ல, உம் அந்த மாதிரி வந்துதான் எறும்பு வந்துதான் அது அப்புறம் தண்ணி விட ஆரம்பிச்சிச்சு.
அது நம்ம வீட்டுல எறும்பு எறும்பு வந்துடும்.
பிஜிலி ஹாய். செல்வராஜ் அண்ணா வணக்கம் நண்பரே.
யாரு?
சித்தி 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 ஃபோன் பண்றாங்க.
வணக்கம்.
சித்திக்கு நான் அப்பயே ஃபோன் பண்ணியிருந்தேன்.
நோ உங்க சித்திக்கு.
வாஷிங் மிஷின் ஓட விட்டு அவன் அந்த அம்மாவுக்கு வீடியோ அனுப்பிச்சிருந்தேன்.
ம்.
எங்க ஓடிச்சு வாஷிங் மிஷினு? இங்கே தானே இருக்கு.
அது ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்ல எடுத்தனால ஓடல, இது சும்மா சுத்திட்டு இதுவாயிடுச்சு.
ஓடல, ஸ்டார்டிங்கே எடுத்துட்டா பாப்பா. பிஜிலி நீங்க திருநெல்வேலி வள்ளியூர் சொன்னீங்க தானே? சொல்லுங்க, பதில் சொல்லுங்க. நானே யாரோ ஒருத்தர் கேட்டாங்க, நான் வந்து பிஜிலி அண்ணா வள்ளியூர் சொல்லிட்டேன்.
நாங்க ஆயிரம் சொல்லுவோம்பா, நீங்க எல்லாம். ஹலோ, ஆ சொல்லு.
கிடையாது, பிஜிலி அண்ணா வந்து வள்ளியூர் கிடையாது அப்படி சொல்லிட்டு போனாங்க. தங்க பிரபு என்னுடைய சொந்த ஊர் வள்ளியூர் தான்.
என்ன பேச முடியல? ஏன் வேலை இருந்தது?
சரி ஓகே அண்ணா வச்சுக்கலாம் பிஜிலி அண்ணாவை.
ம்,
எப்படி நீங்க சொந்த ஊர் வள்ளியூர் சொன்னீங்க?
ம்.
ஓ, சொந்த ஊர் வள்ளியூர். அன்னைக்கு நீங்க வள்ளியூர் சொன்னீங்க அண்ணா கிட்ட.
ஓடிச்சு.
நான் இங்கே சமூக சேவை செய்வதற்காக வந்தேன்.
ஒரு வாட்டி ஓடிச்சு.
ஆனா சாலையூர், இப்ப நீங்க இருக்க சாலையூர் வந்து எவ்வளவு நாள் ஆகிறது?
வாஷிங் மிஷினுக்கு சுத்தம் விட்டுருவோம். அதுக்கு போதோ இதுக்கு போதோ யாருக்கு தெரியும்? யூஸ் பண்ணாதான் தெரியும்.
அது எப்படி யூஸ் பண்ணணும்னே தெரியல எனக்கு. வாஷிங் மிஷினை சொல்லி தந்தாங்க.
ம்.
மரமட்டைக்கு எப்படி உடனே ஏறிடுமா?
நீயே ஒத்துக்கிட்டியா மரமண்டேன்றதா?
ரூம் ரூம் வாடகைக்கா சொந்தமாக்கா?
எங்க ப்ரோ? ம் ம் சரி ஓகே.
சொந்தம் தான், உதயசூரியன் சொந்தம் தான்.
ம்
உண்மைதானே? அவங்க அந்த ஆள் பேசுறதே வந்து எனக்கு சுத்தமா அந்த ஒரு மாதிரி வாய்க்குள்ளேயே பேசுறாரு. போன்லயே நீங்க பேச கேட்டீங்க தானே, போன் கொடுத்தேன்ல.
நல்லா பேசுவேன்.
ஒரு தடவைக்கு மேல ரெண்டாவது தடவை அதை சொல்ல கூட மாட்டேங்கிறாரு. நான் வந்து ஃபர்ஸ்ட் லாக் ஆயிட்டு எல்லாம் போட்டு மிஷின் லாக் ஆயிட்டுனா
ஏன் இவ்வளோ வாயாடுறீங்க? அங்க வாயாடணும்.
ஆஹ்
ஆ? ஏம்பா இப்படிலாம் இருந்தா எப்படிப்பா? ம்
திரும்ப கேட்டதுக்கே அத என்ன சொன்னாருமா இருந்தாலும் திரும்ப வந்து இப்ப லாக் ஆயிட்டு அதுக்கப்புறமா என்ன சொன்னாரு இருந்தாலும் இப்ப எடுக்கணும் எடுக்கணும் அந்த லாக் எடுக்கணும் அதான் சொன்னேனே.
என்னவோ சொன்னாரு. ஓ, மறுபடியும் சொல்லியான்னு கேட்கணும். ஆ?
ஓகே ஓகே, இதுக்கு மேல லைவ்ல நான் வந்து என் ஒரிஜினல் கேரக்டர் வெளில தெரிஞ்சு.
பாத்துக்கங்க.